ஐம்பது இல்லை நான் கேள்விப்பட்டதில்லை என் பையனை மாட்டேன்னா நாலு சாத்து சாத்தனே நான் தான் பிடிச்சே கொடுத்தேன் அவங்க என்ன ஃபோன் நம்பர் அதில் இருந்துச்சு அப்படின்னு அவ கேட்டுட்டு விட்டுருவாங்க அப்புறம் அவனையும் போட்டு விட்டுட்டாங்க அது அந்த மாதிரி பழக்கம் வந்து இப்போ குழந்தைகள் மத்தியில் ரொம்ப அதிகமாயிடுச்சு அதனால புழங்கப்படக்கூடாது இதுமான இல்லை ஏன் புழங்குது இப்போது கலாச்சாரம் காய்ச்சினா பிடிக்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருந்தால் எப்படி விற்பான் தூக்கி உள்ள வெயில் போடு இது பண்ணு அது புழக்கங்கள் அதிகமாக இருக்குது அதனால தான் இவ்வளோ நடக்குது பாவம் அவங்களுக்கும் சினிமா வாய்ப்புகள் ஒன்றும் இல்லை அந்த ஸ்ரீகாந்த் இதெல்லாம் நல்ல நடிகன் பெரிய ஹீரோ படங்களை அவங்க சில பேரையே வச்சு நடிக்க வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க நல்ல அழகான நடிகர்கள் ஸ்ரீகாந்தெல்லாம் நல்ல நடிகனுக்கெலாம் வாய்ப்பில்லை அதனால் இந்த மாதிரி போகிறாங்களோ என்னவோ தெரியல அது இப்படி சுலபமாக கிடைக்கக்கூடாது கைகளில் அது வெளிநாடுகளிலாம் தூக்கி உடனே பட்டா உள்ளே போட்டுருவாங்க ஏதோ அந்த தவறுகளுக்கு நம்ம குழந்தைகளை பசங்களை இளைஞர்களை ஆட்படுத்த உட்படுத்தக்கூடாது அது ராணுவ இதாக கண்ட்ரோல் பண்ணணும் ஆனால் காவல்துறை எல்லாமே அதில் விளையாட்டுத்தனமாக அது என்னமோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க பல பேர் அவர்களை மீதி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை எந்த மாதிரி இல்லை இல்லை அது பிடிபடுறதுனால நடக்குது புடிபடக்கூடாது இல்லை மார்க்கெட்டில் விற்கப்படக்கூடாது இல்லை எடுக்கணும் இல்லையா எதுவுமே உணவே நஞ்சாயிடுச்சு காய்கறிகள்லாம் ஊசி போட்டு வளர்க்குறான் ஆடு கோழி மாடை ஊசி போட்டு வளர்க்குறான் எல்லாமே நஞ்சாயிடுச்சு அதனால் நாளைய தலைமுறை ரொம்ப கேள்விக்குறி தான் நல்ல உணவுகள் இல்லை வெஜிடேரியன்லேருந்து இதுலேருந்து எல்லாமே கார்பரேட்டுக்காக தயாரிக்கப்படுது கொய்யாக்கா இவ்வளோ பெருசல் செய்கிறான் பழம் இது அதாவது இயற்கை வளையின்னு பார்த்தா இவ்வளோ பூசணிக்காய் தண்ணி மார்க்கெட்டில் விற்கிறான் கிலோ இவ்வளோ ஒன்று அஞ்சு கிலோ ஒரு ஒரு பப்பாளிப்பழம் சென்னைக்கு வந்து இறங்குது அதை கொண்டு போய் வெட்டி சாப்பிட்டா ஒன்றுமே இல்லை சாப்பிட்ட மாதிரியே இல்லை தக்காளி பிளாஸ்டிக் வண்டியில் வந்து நூறுபாய்க்கு ஆறு கிலோ விற்கிறாங்க அள்ளி போட்டேன் ஒரு அஞ்சாறு பழம் வண்டியில் சிந்திடுச்சி அது ஒரு மாதமா இருக்குது இன்னமும் இருக்குது கிடவே இல்லை கிடவ இல்லை அது பிளாஸ்டிக் தக்காளி இப்போ பாருங்கள் எப்படி எல்லாமே கார்ப்பரேட் மையமாகிடுச்சு அது ஒரு ஆள் வரணும் ஆச்சு மாறணும் அடித்து புளி போடணும் இப்போ துபாய் சிங்கப்பூர் மலேசியா அந்த திணி நாடுகள் அங்கே சாப்பிட்றதுக்குன்னே போறோம் ஏன் போறோம் அங்கே எல்லாம் ஜென்வனா இருக்கு அடிச்சு கழட்டிடுவான் தூக்கி தொங்க விட்டுருவான் எல்லா பொருளும் இங்கே வண்டி வர்றது பாருங்க கடமடா கடமடா நாடும் அங்கே வர்ற வண்டியெலாம் பயங்கரமா தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இல்லாட்டி தூக்கிடுவோம் அந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் வரணும் இருபத்தி ஏழு வயசு நீ எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ கூப்பிட்டு போறீங்க வாங்க வாங்க ரொம்ப தவறு இதெல்லாம் பார்த்துட்டுலாம் இருக்கக்கூடாது தடாலியா கூட்டி யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த லேடியா போலீஸா அடிச்சவங்க உத்தரவு போட்டவங்க போன் பண்ணவங்க எல்லாத்தையும் நடு ரோட்ல நிற்க வச்சு மக்களை கல்லால் அடிச்சு கொள்ளணும் ஒரே நாள் முடிச்சு மேட்ரு அடிச்சு கொள்றாங்க எஃப்ஐஆர் போடலாம் கொண்டு போய் உள்ள வைக்கலாம் என்கொயரி பண்ணலாம் மறுபடி தான் பண்ணணும் இப்படி பண்ணக்கூடாது இல்லையா யார் அது ரொம்ப ரத்தம் கொதிக்குது

இல்ல இல்ல அதுல பாதிக்கப்பட்டவங்க அதுல தப்பு செஞ்சவங்களை தூக்கி உள்ள வச்சாங்களா உள்ள வச்சு அவனை ஜெயில போட்டு அவனை தூக்கு தூக்குத்தண்டை கொடுத்தாங்களா இந்த கொடுக்கலையில அதே மாதிரிதான் அந்த பதிமூணு பதினாலு பேர் இதுல செட்டாங்களே ஷூட் பண்ணாங்களே காக்கா ஒரு ஸ்டெர்லைட்ல அதே சுட்டவங்க இன்னும் ஜாலியா அப்புறமா சொல்ல எங்க இருக்கான்னு யாருக்குமே தெரியல தெரியல இது தவறான அதான் முன்னுதாரணங்கள்

ஷிங் பண்ண ஆயுரே தள்ளுபடி ஒன்றை சேர்ந்து இந்த சென்னை ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி